அன்பு ஒன்றுதான் அனாதை. பிறப்பு முதல் இறப்பு வரை மாறா அன்பும் ஆதரவும் கொண்ட ஒரே உறவு தாய் தந்தை உறவு மட்டுமே. அப்படிப்பட்ட உறவுகளை கொண்டாடி மகிழ வேண்டிய நாமே முதியோர் இல்லத்திற்கு தள்ளிவிடும் அவலம். என்ன நடக்கிறது? எங்கு சொல்வது? என்ன செய்வது? ஏன் இந்த தண்டனை? பெற்றதொரு குற்றமா? பொங்கி எழு மனமே.
NAM TAMIL தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சி என் கடைசி மூச்சு. என் கடைசி மூச்சு உள்ளவரை ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னா, அந்த மனிதனுடைய வாழ்க்கை பிறருக்கு அந்த வாழ்க்கை சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கணும். இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா, இந்த கடைசி மூச்சு நம்ம நின்றுருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு வார்த்தை இருக்குது, போனோம். அந்த மூச்சு நமக்கு இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஒரு அசாதாரணமான ஒரு மனிதனாக இருப்போம். ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அந்த மூச்சு நின்று போச்சு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த கேள்வி பணம் தான் சொல்லுவாங்க. இந்த பணத்தை எப்போ எடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும் போது நமக்கே மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன் இந்த விஷயத்தை நான் சொல்ல வரேன் அப்படின்னா, என் கடைசி மூச்சு அப்படின்றது வந்து வாழ்க்கையில் ஒரு அம்மா அம்மா அப்படின்ற அந்த உறவு தான் நம்மளை இந்த உலகத்துக்கே கொண்டு வராங்க. அந்த அம்மா கடைசி காலகட்டங்களில் எப்படி இருக்காங்க, அவங்களுடைய நிலைமை எவ்வளோ பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்குது அப்படின்னு இன்றைக்கி காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் படக்கூடிய துன்பங்கள்லாம் வந்து நிறைய பார்க்குறோம். நம்ம சமூக வலைதளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நெஞ்சை உலுக்கக்கூடிய துயர சம்பவங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் இந்த மாதம் 3ஆம் தேதி ஒரு தாய். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த அம்மா வில்லிவாக்கத்தில் இருக்காங்க. பேர் லக்ஷ்மி. லக்ஷ்மி தானம்மா? லக்ஷ்மி தானே உங்கள் பேர்? இந்த அம்மா லக்ஷ்மி வந்து இப்போ பார்த்தசாரதி கோயிலாண்ட வந்து அவங்க தம்பி வந்து இறக்கி விட்டு போயிருக்காரு. இன்னும் தம்பி வரல. அதனால் இங்கேயே பார்த்தசாரதி கோயில் வாசப்படியில் D3 போலீஸோட உறுதுணையோட இந்த பாட்டி இங்கே தான் இருக்காங்க. தயவு செஞ்சு வந்து அம்மாவை கூப்பிட்டு போங்க. அம்மா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ நேரம் அந்த அம்மாவை கூப்பிட்டுட்டு ஒரு இடத்துல ஆட்டோவில் ஏற்றி அமுச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் லக்ஷ்மி அம்மாவை வந்து சீக்கிரமாக கூட்டிகிட்டு போனோம். அதனால் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாராவது இந்த அம்மாவை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சதுன்னா உடனே வந்து என்னுடைய நம்பர் 9840035988. அப்படி இல்லைன்னா D3 காவல் நிலையத்தில் உடனே நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த அம்மாவை நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம். தயவு செஞ்சு உடனடியாக இந்த அம்மாவை வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. அவங்க தங்கச்சி பையன் பேர் பத்மநாபன். பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த அம்மாவை நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க அப்படின்ற தகவலை வந்து D3 காவல் நிலையத்துக்கு நீங்கள் உடனே வந்து தொடர்பு கொள்ளணும். 87 வயசுங்க. தாய் அப்படின்னு சொல்கிறதோட பாட்டி. எதர்ச்சியாக நான் வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே திரும்புகிறேன். பார்த்தா ஒரு 4 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. திருவல்லிக்கேணிலேயே நான் இருக்கிறதுனால உடனே பசங்களை கேட்டேன், என்னடா ஏன் இந்த பாட்டி இங்கே இருக்காங்க அப்படின்னு. ஆனால் யாருன்னு தெரியலண்ணே, இந்த அம்மா நம்ம வீட்டுக்கு முன்னாடி கொண்டு வந்து விட்டு போயிட்டாங்க. நாங்கள் தேடுறோம், இந்த பாட்டியை கேட்குறோம், அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கேருந்து வந்தீங்க அப்படின்னு. பார்த்தசாரதி கோயில் கிட்ட என் தம்பி வந்து என்னை விட்டார், திருப்பி அவர் வருவார்ப்பா, அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக சொல்கிறாங்க அந்த அம்மா. அந்த அம்மானுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னு, ஒரு 87 முதிய பாட்டி, காதில் கம்பல், கையில் வளையல், நல்ல காஸ்ட்லி பாட்டி. அந்த தாய் வந்து எத்தனை பிள்ளைங்களை பெற்றெடுத்திருப்பாங்கன்னு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஒரு பேக், அந்த பேக்கை நானும் ஆராய்ஞ்சு பார்க்குறேன். அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா சவுரி முடி இருக்குது, பேஸ்ட் இருக்குது, ப்ரஷ் இருக்குது, ஷால் இருக்குது, 2 புடவை இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பிளான் பண்ணி பையில் போட்டு அந்த தாயை பேக் பண்ணி எடுத்துன்னு வந்து ஒரு ஆட்டோவில் இறக்கி விட்டு போயிட்டாங்க. அந்த பாட்டிக்கிட்ட கேட்டால் பேர் என்னம்மா அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி அம்மான்றாங்க. அந்த அம்மா உன்னுடைய அழகான அந்த முகத்தை பார்க்கும் போது ஒரு தாய் எவ்வளோ தவிப்பாங்க அப்படின்றது வந்து ஒரு ஆண்மகனாக என்னால் உணர முடிஞ்சது அந்த இடத்துல. என்னடா அட்ரஸே இல்லையே, இந்த அம்மாவை யார் எடுத்துன்னு வந்து விட்டுருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறோம். தகவலை கேட்குறோம். என் பேர் லக்ஷ்மின்றாங்க. அந்த 87 வயசில் அந்த அம்மா சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேட்டால், இல்லை என் தம்பி வருவான், என்னை கூப்பிட்டு போவான் அப்படின்னு சொல்கிறாங்க. சத்தியமாக தம்பி வரமாட்டான்றது நல்லா தெரியுது நமக்கு. ஆனால் அந்த தாயினுடைய மனதில் ஒரு ஏக்கம் இருக்குது. தம்பியா பேரனா யாருன்னு எனக்கு தெரியல.
சரி, இதுக்கப்புறம் இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து காவல்துறைக்கு ஒரு தகவலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நம்முடைய காவல்துறை நண்பர்களுக்கு உடனே தகவல் சொல்கிறோம். அருமை நண்பர்களில் 2 காவல்துறை நண்பர்கள் வராங்க. வினோத் அப்படின்னு நண்பர் வராரு, அவர் கூட இன்னொரு நண்பரும் வராரு. ரொம்ப யதார்த்தமாக பாட்டி கீழே இருக்காங்க. பாட்டி கீழேயே உக்காந்துட்டு, அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்கம்மா, உங்கள் பேர் என்னம்மா, உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா, சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு ரொம்ப பரிவாக கேட்குறாரு. காவல்துறை வந்து எப்பவுமே வந்து ஒரு மிடுக்கான ஒரு தோற்றத்தில் இருக்கும். ஆனால் அந்த ஆண்மகன் அந்த தாய்கிட்ட நடந்துங்கின விதத்தை பார்க்கும்போது ரொம்ப நெருடலாக இருந்தது, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்தது. அன்பு வந்து எங்கே வேணாலும் இருக்கும்.
பென்ஷன் புக்கு கொடுத்தாரா? பென்ஷன் புக் கொடுக்கலையா? நீங்க ஏடிஎம் கார்டு தான் கொடுத்தீங்களா? பென்ஷன் புக் கொடுக்கலையா? இல்லைங்க, நான் என்னோட கேள்வி அதுவும் இல்லை. என்னோட கேள்வி பென்ஷன் புக்கு யார்கிட்ட? அதாவது உங்களோட பொறுப்பா இருந்தா பிரச்சனை கிடையாது. நான் கேளுங்க, சொல்ல கேளுங்க. நீங்க பாட்டியோட பேரன், பென்ஷன் புக்கு உங்கள்கிட்ட இருக்கிறது குற்றமாகாது. நீங்க அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஆனா பத்திரமா இருக்கா? இல்ல, அதுதான். ஏன்னா நாகலாபுரம் கொடுத்தாரு. அவங்க பேர் என்னது? அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கா? அவங்க கான்டாக்ட் நம்பர் இருக்கா அவங்கள்ட்ட?
அப்போ கேட்கும்போது அந்த பாட்டி சொல்கிறாங்க, நான் வில்லிவாக்கத்தில் அந்த அம்மன் கோயில் கிட்ட இருக்கேன். உடனே வில்லிவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அந்த போலீஸ் ஃபோன் பண்ணுறாரு, கேட்குறாரு, இந்த மாதிரி அங்கே தெருவு இருக்கா அப்படின்னு. சார் இருக்குது சார் அப்படின்றாங்க. இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களாக வந்து ஆராய்ஞ்சு கேட்குறோம். பட் ஆனால் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கூட இல்லை, அந்த அம்மாவனுடைய அட்ரஸே கிடையாது. ஒரு சந்தேகம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் இந்த அம்மாவை இங்கே வச்சுக்க முடியாது அப்படின்றதுனால காவல்துறை நண்பர்கள் உதவியோட காவல்துறை ஆய்வாளருக்கு இந்த தகவலை சொல்லிட்டு அந்த அம்மாவை ஒரு ஆட்டோவில் ஏற்றி நேராக D3 காவல் நிலையத்துக்கு கொண்டு போய் அந்த அம்மாவை ரெஸ்கியூ பண்ணி உள்ளே உட்கார வைக்கிறோம். உட்கார வச்ச உடனே காவல்துறை ஆய்வாளர் சுப்பிரமணி ஒரு மனிதநேயமிக்க ஒரு நல்ல மனிதர். ஒரு அம்மா கிட்ட எப்படி பேசணுமோ பொறுமையாக பேசுகிறாரு. அந்த அம்மா கிட்ட பேச பேச பார்த்தியா அந்த அம்மா பல விஷயங்களை சொல்கிறாங்க. அம்மா உங்கள் ஊர் எதுமா அப்படின்னு கேட்டால் ஊரை சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தா சிவகங்கைன்றாங்க. சிவகங்கை, சரிம்மா சிவகங்கையில் என் பேரன் இருக்கான், அவன் ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சுருக்கான் அப்படின்னு ரொம்ப யதார்த்தமாக சொல்லும் போது, என்னம்மா அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ பேர் அப்படின்னு கேட்கும்போது அந்த ஃபோட்டோ ஸ்டுடியோ பேர் அந்த அம்மா சொல்லும். அது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியாமல் காவல்துறை என்ன பண்ணுறாரு, உடனே சர்ச் பண்ணுறாரு. சிவகங்கையில் இந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோ ஸ்டுடியோ இருக்கான்னு கேட்டால் இருக்குன்ற தகவல் வந்தது. அதுக்கப்புறம் கூகுளில் பார்த்தா ஃபோன் நம்பரும் இருக்குது. உடனே ஃபோன் பண்ணுறாங்க, ஒரு தம்பி எடுக்கிறாரு.
தம்பி உனக்கு லக்ஷ்மி அம்மான்னு யாராவது தெரியுமா? இல்லைங்களே, எனக்கு ஒன்றும் தெரியாதுங்களே அப்படின்றாங்க. நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பார்க்குறீங்களா அப்படின்னு இந்த அம்மாவோட ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. லக்ஷ்மி அம்மாவோட பேரன் தான் அடுத்த முனையில் எடுத்து பேசுகிறாரு. ஆமாம், எங்கள் பாட்டி தான் அவங்க. ஏன்ப்பா உங்கள் பாட்டி என்னப்பா யாரோ எடுத்துகிட்டு வந்து கோயிலாண்ட விட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேட்டால், சார் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது சார், அவங்க யாரோ நாங்கள் யாரோ அப்படின்னு. சரிப்பா அதெல்லாம் இருக்கட்டும், சம்மந்தம்லாம் வேண்டாம், அவங்களுக்கு எத்தனை பசங்க அப்படின்னு கேட்கும் போது, சார் அவங்களுக்கு மொத்தம் 4 பெண் பிள்ளைகள். எத்தனை பசங்க? மொத்தம் 4 பெண் பிள்ளைகள்ன்றாங்க. சரிப்பா அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு. சார் எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த பேச்சுவார்த்தையுமே கிடையாது சார், அதனால் தயவு செஞ்சு எங்களை கேட்காதீங்க அப்படின்னும் போது காவல்துறை ஆய்வாளர் என்ன பண்ணுறாரு, தம்பி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு எப்படியாவது அவங்களுடைய ஃபோன் நம்பரை வாங்கி கொடுங்க, 4 பேருடைய ஃபோன் நம்பரை வாங்கி கொடுங்க, நான் பேசியே ஆகணுன்ற அவருடைய கண்டிப்பில் அதை சொல்கிறார். ஏன்னா அந்த தாய் வந்து பேசிக்கிட்டே இருக்கும்போது இடையில இடையில சொல்கிறாங்க, அந்த பொண்ணு என் புக்கு கூட அங்கே தான் இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, என்ன புக்குமா அப்படின்னு கேட்டால் அந்த அம்மாவோட பென்ஷன் புக்கு அங்கே இருக்குன்றாங்க. ஓஹோ, பென்ஷன் புக்கு இருக்கா அப்படி. ஏன்பா அந்த பென்ஷன் புக்கு நீங்கள் தான் வச்சிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அந்த பென்ஷன் புக்கு எங்ககிட்ட தான் இருக்குது அப்படின்னு. எவ்வளோப்பா பென்ஷன் வாங்குறாங்கன்னு கேட்டால் 18,000 ரூபாய் அந்த பாட்டி பென்ஷன் வாங்குறாங்க. அப்போது அந்த தாத்தா வந்து சதன் ரயில்வேல ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர். அந்த அம்மாவுக்கு வந்து 18,000 ரூபாய் பென்ஷன் வருது. ஆனால் எந்த காரணத்துக்காக இந்த தாய் இந்த அருள்மிகு பார்த்தசாரதி திருக்கோயில் வாசப்படியில் எடுத்துகிட்டு வந்து விட்டு போனாங்கன்றதுக்கு வந்து விடையே இல்லைங்க. கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் நம்பர் வருது. அந்த 4 பெண் பிள்ளைகள் கிட்டேயும் காவல்துறை ஆய்வாளர் பேசுகிறாரு. நானும் பக்கத்துலேயே தான் இருக்கேன். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, நான் பார்த்துக்க மாட்டேன். இந்த பொண்ணு பெரிய பொண்ணு சொல்லுது நான் பார்த்துக்க மாட்டேன். இன்னொரு பொண்ணு சொல்லுது அடுத்தது ஃபோன் பண்ணால் நான் பார்த்துக்க மாட்டேங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க, இவ்வளோ நாள் அங்கே தானே இருந்தாங்க, அவங்களே வச்சுக்கிட்டோம். மூணாவது பொண்ணுக்கு ஃபோன் பண்ணால் எனக்கு சம்மந்தமே கிடையாதுங்க, அவங்க இருக்கிற காலகட்டத்திலேயே எனக்கு எதுவுமே செஞ்சது கிடையாது. அம்மா என்னம்மா ஒரு அம்மா உங்களை எப்படிலாம் வளர்த்துருப்பாங்க, உங்களெல்லாம் எப்படிலாம் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறீங்களே அப்படின்னு காவல் ஆய்வாளர் கேட்குறாரு. பொறுப்பற்ற ஒரு பதில். நான் கூட நினச்சேன் பொம்பளைங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இரக்கமுள்ள ஒரு மனசு அப்படின்னு. ஆனால் அந்த மனசு அங்கே இல்லவே இல்லை. ரொம்ப காயமாக இருந்தது. இவங்களெல்லாம் பார்த்தே ஆகணும், இந்த மாதிரியான புண்ணிய ஆத்மாக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறாங்களா அப்படின்னு. நாலாவது பொண்ணுக்கிட்ட பேசினேன், சார் எங்களுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, கையெடுத்து கும்பிட்றேன், எங்களை தொந்தரவு பண்ணாதீங்கன்றாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் 87 வயசு, என்ன சாப்பிடுவாங்க நமக்கு தெரியல. ஆனால் நம்ம பார்க்கும் போது அந்த பாட்டி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் பார்த்தா மனசை வந்து நம்மளை வந்து கண்ணீர் சிந்துற அளவுக்கு ஆயிடுச்சு. அது பக்கத்தில் இருக்கிற இன்னொரு பெண் காவலர் அந்த அம்மா கேட்குறாங்க, அம்மா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அம்மா நான் நல்லா சமைப்பேம்மா அப்படின்னு சொல்லும் போத மத்தியான வேலை ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குங்க. பெற்றெடுத்த அம்மா எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ஒரு மரியாதை இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம விஞ்ஞானத்தில் எவ்வளோ வளர்ந்துட்டோம், நாகரிகத்தில் எவ்வளோ வளர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வளர்ச்சி அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய வளர்ச்சியாக இருக்குது. ஆனால் மனிதாபிமானம் அப்படின்ற ஒரு வளர்ச்சி இன்னும் மனுஷங்கிட்ட இல்லாமல் இருக்குது, இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. உண்மையாகவே நீங்கள்லாம் ஒரு தாய்க்கு மகளாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் அம்மாவை வந்து கூப்பிட்டு போங்க. இன்னும் கூட அந்த தாய் எப்படி இருக்காங்கன்னா, யாரோ வருவாங்க, யாரோ என்னை கூப்பிட்டு போவாங்க, அது யாருன்னு தெரியல, எந்த பொண்ணுன்னு தெரியல, 1 2 3 4ன்னு தெரியல. ஆனால் 18,000 ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க. காவல்துறை ஆய்வாளர் சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அம்மா ஒன்றும் கவலைப்படாதீங்க, எங்கள் காக்கும் கரங்களில் நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம், எங்கள் அம்மா மாதிரி நீங்கள், உங்களை நாங்கள் அரவணைக்கிறோம், நாங்கள் பார்த்துப்போம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கண்ணில் ஒரு ஏக்கம், அந்த வார்த்தையில் ஒரு வருத்தம். என்ன நினைக்கிறாங்க அவங்க, என்ன பேச வராங்க, அவங்களால சொன்னால் அது நடக்குமா அப்படின்னு அந்த அம்மாவுக்குள்ளேயே மனசில் இருக்கு. ஆனால் அது சொல்ல முடியல. இன்னும் ஆசிரமில் தான் இருக்காங்க.
பார்த்தீங்களா, இவங்களை வந்து வச்சு பார்த்துக்க முடியல. இதை விட அவங்களுக்கு வேற என்ன வேலை இருந்துற போது? ஒரு பெத்த தாய் 10 மாதம் அவங்க வந்து எவ்வளோ வலி வேதனை வந்து அவங்களுக்கு இருந்திருக்கும். பொம்பளை பசங்க ஏன் இப்படி பண்ணுறீங்க? நிஜமாக எனக்கு வார்த்தை வரல. அவங்க அவ்வளோ அழுகுறாங்க. இந்த வயசுல அவங்க இவ்வளோ கஷ்டப்படணுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களை கஷ்டப்பட்டு வேலை பார்த்து அதில் வரக்கூடிய காசுலாம் உங்களை நல்லா படிப்பு படிக்க வச்சுருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, உங்களுக்கு ஒரு நாள் இந்த நிலைமை வந்துன்னா நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அவங்க அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க, தியாகம் பண்ணுறாங்க. என் பசங்க நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு பெத்த தாயோட அந்த வலி வேதனை நீங்கள் அனுபவிச்சாதான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் இப்போ சந்தோஷமா ஆடம்பரமாக இருக்கலாம், ஒரு அம்மா இல்லைன்னா எதுவுமே இல்லை. இவ்வளோ கஷ்டப்பட்டு வேதனையோட அவங்க வலியை சொல்கிறாங்க.
இதை பார்த்தீங்கன்னாக்க இதை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நீங்கள் அப்பா அம்மாவை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கோங்க. நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, எங்கே வேணால் போங்க, உங்கள் அப்பா அம்மாவை கடைசி உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில விட்டுறாதீங்க. ப்ளீஸ் கெஞ்சி கேட்குறேன்.